அறிந்தோம் பூரணமானோம். பூக்கின்ற மக்களுக்கும் மாக்களுக்கும் நிறைகுடமாகும். உதய நிலவே உள்ள மலரே பூவை நீ அறிய காய் கனி சந்ததி வளரட்டும். காய் கனியாகி சந்ததி வளரட்டும். யோகம் தூயதனம் ஆகிட நீயே பிரம்மம். அக்னி அறிந்து ஆயத்தனம் செய்திட அக்னி அருளே உன்வசமாகும். அக்னி ஆதரவை அறிவதே எழுச்சியாகும். நீரக்னி விந்தை மேலிட யோகம் தூயதனமாகிட நீயே பிரம்மம். வாயு நிராயத்தனம் செய்திட வாயு அருளே உன்வசமாகும். குளிரூட்டும் வாயுவே தென்றல் தென்றல் காற்று உலவி வந்திட யோகம் தூயதனம் ஆகிட நீயே பிரம்மம். சூரியன் சுடச்சுட ஆயத்தனம் செய்திட மலரும் அருள் தரும் பகலவனே நீரின்றி அமையாது எரிசக்தி சூரிய சக்தி சுழல் வென்றிட யோகம் தூயதனமாகிட நீயே பிரம்மம். வெள்ளி நிலவே சில்லென்று ஆயத்தனம் செய்திட பிறையின் அருளே உன்வசமாகும். நீரின்றி அமையாது நிலாச்சாரல் சந்திர சக்தி வளர்ந்தே செயல்பட யோகம் தூயதனமாகிட நீயே பிரம்மம். விண்மீன்கள் உருகாத ஆயத்தனம் செய்திட நட்சத்திர அருளே உன்வசமாகும். நீரின்றி அமையாது பராசக்தி தாரா இயற்கை தரமாய் நல்கிட யோகம் தூயதனமாகிட நீயே பிரம்மம். மேக கூட்டணி போக ஆயத்தனம் செய்திட அருள்மழையே உன்வசமாகும். அனுபவ மழையே மாயாஜாலம் மேக சக்தி தொடர தொடர யோகம் தூயதனமாகிட நீயே பிரம்மம். பொன் போன்ற காலம் ஆயத்தனம் செய்திட வற்றாத கலசம் உன்வசமாகும். ஊற்றும் கண்ணான ஆசித்துளிகள் ஆண்டிற்கோர் அழியாத கோலமாகிட யோகம் தூயதனமாகிட நீயே பிரம்மம். பூவை அறிந்தோம் பூரணமானோம். பூக்கின்ற மக்களும் மாக்களும் நிறைகுடமாகும். உதய நிலவே உள்ள மலரே பூவை நீ அறிய காய் கனியாகி சந்ததி வளரட்டும். யோகம் தூயதனமாகிட நீயே பிரம்மம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. சர்வம் சிவார்ப்பணம். ததாஸ்து.